ஸோ ஹைவேஸ் எல்லாமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருக்கோவிலில் இருக்கக்கூடிய வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிருக்க இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து புதுசாக மாதிரி கட்டின மாதிரி வந்து இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு கைஸ் இந்த கோவில் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்காக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவில் ஃபஸ்ட்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர்ன்ற ஊரில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ கீழையூருன்ற ஒரு இடத்துல தென்பெண்ணை ஆற்றாங்கரையில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு கைஸ். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னர் ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்டுச்சு. ஸோ இந்த கோவிலோட ராஜகோபுரத்தை தாண்டி நம்ம போனோம்னா நம்மளுக்கு வந்து கொடிமரம் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பலிபீடம், அதுக்கு முன்னாடி வந்து நந்தியோட சிற்பம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிவன் இருப்பார். ஸோ இதுக்கு பக்கத்து கோவில்லையே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து இருப்பாங்க. ஸோ அம்மனுக்கு ஒரு தனி கோவில், ஸோ சிவனுக்கு ஒரு தனி கோவில். ஸோ நான் இதில் வந்து ரெண்டுமே வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ எஸ், உள்ளே நுழைஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம், பலிபீடம், அதுக்கப்புறமா அந்த நந்தி. ஸோ இதாங்க கைஸ் உட்பிரகாரத்துக்குள்ளே வந்து இருக்கோம். ஸோ அப்படியே நேராக போனோம்னா வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய சன்னதி நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ நிறைய சிற்பங்கள் எல்லாமே இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க கைஸ். நிறைய தூண், எக்கச்சக்கமான தூண் இங்கே வந்து இருக்குது. ஸோ எல்லா தூண்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழகான சிற்பங்கள் எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடராஜருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமியுடைய சன்னதியுமே வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து வள்ளி தேவி யானையோட இருக்கிற மாதிரி வந்து சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. நல்லாயிருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே 63 நாயன்மார்களுடைய சிலைகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வரிசையாக அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஸ்தல வரலாறு வந்து சொல்லக்கூடிய ஒரு சிற்பம் வந்து இருக்குது. அதை நான் என்னென்னு வந்து அப்புறமா காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர்னு சொன்னால் பார்த்திங்கன்னா இந்த திருக்கோவிலூரில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனுடைய தாயார் வானவன் மாதேவி அவங்க பிறந்த ஊர் இந்த திருக்கோவிலூர்னு வந்து சொல்கிறாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் 63 நாயன்மார்களில் மெய்ப்பொருளான நாயனார் பிறந்த ஊர் இந்த திருக்கோவிலூர்னு சொல்கிறாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் 274 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இந்த கோவில் 222வது ஸ்தலமாகும். அட்டவீரட்டானேஸ்வரர் கோவில் இது ரெண்டாவது கோவில். முதல் கோவில் கடலூர் மாவட்டத்தில் திருவதிகின்ற ஒரு ஊரில் வீரட்டானேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கோவில் நம்ம வந்து ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருப்போம். ஸோ அது பார்க்காதவங்க பாருங்கள், நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லிங்கோத்பவருடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். சிவன் அடிமுடி காண முடியாதபடி ஜோதி சுரூபமாக நிற்க வாகனத்தில் சிவனின் திருமுடியை தேடி செல்கிறார்.
பிரம்மா அன்னப்பறவை.
விஷ்ணு வராக அவதாரத்தில் பூமிக்கு அடியில் சென்று சிவனின் திருவடியை தேடுகிறார். இந்த காட்சி இங்கு தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இங்கே சிவலிங்கம்லாம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நவகிரக சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க. முருகர் சூரனை அழித்து பிரம்மகத்தி தோஷத்தை போக்க இந்த கோவில் சிவனை வழிபாடு செய்கிறார். சுக்கிரன் தனது பாவத்தை போக்கிக் கொள்ள இந்த கோவில் சிவனை வழிபட்டார். சப்த கன்னிகள் தோன்றியதும் இந்த கோவில்தான். ஸோ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோவில். ஸோ அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது இந்த கோவில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய எக்கச்சக்கமான சன்னதி எல்லாமே வந்து உட்பிரகாரத்துலேருந்து சுற்றி வரும்போது வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கான ஸ்லோகம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ விநாயகர் அகவல்னு போட்டு ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிற்பம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இதுதான் கைஸ். ஸோ இந்த சிற்பம் தான் வந்து இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையே வந்து சொல்லும். ஸோ இது என்ன போட்டிருக்குன்னு நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு சமயம் சிவபெருமானை கைலாயத்தில் தரிசிக்க சுந்தரமூர்த்தி யானையில் செல்கிறார். சேரமான் நாயனார் குதிரையில் செல்கிறார். ஔவையார் விநாயகரை துதித்து பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார். சுந்தரரும் சேரமானும் கைலாயம் செல்வதை பார்த்து தானும் கைலாயம் செல்ல வேண்டும் என்று நினைத்து விநாயகர் பாடல்களை வேக வேகமாக ஔவையார் பாடினார். அப்பொழுது விநாயகர் ஔவையாரிடம், பாடல்களை மெதுவாக பாடு, நான் உன்னை திருக்கைலாயத்திற்கு கொண்டு செல்கிறேன் என்று கூறினார். அவ்வாறே ஔவையார் பாடல் பாடி முடிந்ததும் விநாயகர் விஸ்வரூபம் எடுத்து தனது தும்பிக்கையால் ஔவையாரை தூக்கி சுந்தரர் சேரமானுக்கு முன்னதையாக கைலாயம் கொண்டு செல்கிறார். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த கோவில் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இவ்வளோ பெரிய ராஜகோபுரம் இங்கே இருக்குது பாருங்க கைஸ். ஸோ இப்போ நம்ம வந்து உட்பிரகாரம் தான் வந்து சுற்றி வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து வெளிப்பிரகாரம் வந்து சுற்றி வரணும். ஸோ இந்த ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா 4 நிலைகளை வந்து கொண்டிருக்கு கைஸ். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா மரம் செடி கொடிகளாக வந்து செமையாக காட்சி தருது. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி தனது மகள்கள் அங்கவை சங்கவை இருவரையும் கபிலரிடம் ஒப்படைத்து இறந்தார். திருக்கோவிலில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவே பெரிய கல்பாறையில் கபிலர் கோவில் ஒன்று குன்றின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. அந்தகாசுரனை வதம் செய்ய சிவபெருமான் பைரவராக அவதரித்த ஸ்தலம் இதுவாகும். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் சன்னதி வந்து இருக்குது. ஸோ ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த இந்த கோவில். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய துர்கை வந்து பார்த்திங்கன்னா கருவெளி வந்து திறந்திருக்கிற மாதிரி வந்து செதுக்கியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து புன்னகையோட நம்ம வந்து பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு அழகாக வந்து சூப்பராகவே வந்து செதுக்கியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். சப்த கன்னிகள் தோன்றியதும் இந்த கோவில்தான்.
ஸோ இதாங்க கைஸ், நம்ம வந்து கோவிலை ஃபுல்லாகவே வந்து சுற்றி வந்தாச்சு. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா? ஸோ அந்த கோயில் தான் இப்போ வந்து போகிறோம். ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்தப்போ சிவன் கோயில் வந்து அம்மன் வந்து கிடையாது. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் வந்து அம்மனுக்கு வந்து தனி கோவிலே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி கூட வந்து அங்கே இருக்குது. ஸோ நல்லாவே இடம் ஸ்பேஷியஸாக வந்து இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து காரில் வரீங்க, இல்லைனா வந்து வேனில் வரீங்கன்னா இங்கே வந்து பார்க் பண்ணுறதுக்கு கூட அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்துருக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதாங்க கைஸ் அம்மனுடைய கோவில். ஸோ ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா 3 நிலை ராஜகோபுரங்களை வந்து கொண்டு இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து புதுசாக கட்டின மாதிரியே இருக்குது கைஸ் கோவில். ஆனால் ரொம்பவே வந்து பழமை வாய்ந்த ஒரு கோவில். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவானந்த வள்ளி அப்படின்ற பேரில் நமக்கு வந்து அருள் புரியுறாங்க கைஸ். ஸோ இதுதாங்க கைஸ் அம்மனுடைய சன்னதி. ஸோ பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அழகாக காட்சி தராங்க. ஸோ அந்த சன்னதிக்கு முன்னாடி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தேவியானோட இருக்கிற மாதிரி வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து விநாயகருடைய சிற்பமும் வந்து இருக்குது கைஸ். ஸோ இவங்களை தாண்டி தான் வந்து அம்மனை நம்மளால் வந்து தரிசிக்க முடியும்.
ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிவன் கோவிலை பார்த்த மாதிரி அவ்வளோ பெரிய கோவிலாம் இல்லை. ஸோ ஜஸ்ட்டு வந்து அம்மனுடைய சன்னதி, அதுக்கப்புறமா வந்து விநாயகர் முருகருடைய சன்னதி. ஸோ அவ்வளோதான். இந்த மூணே மூணு சன்னதி தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சின்ன கோவில் தான், ஆனால் பார்க்கறதுக்கே வந்து செம பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது கைஸ். ஸோ ஆக்சுவலி வெளியிலேருந்து பார்க்கும்போது கூட வந்து ரொம்ப பெரிய கோவில்னு நினச்சேன். ஆனால் வந்து கிட்ட வந்து பார்க்கும்போது வந்து சின்ன கோவில் தான் வந்து தெரிஞ்சுது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரும்போது நிறைய செடி கொடிகளாமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அவ்வளோதான் கைஸ். இங்கே இருக்கக்கூடிய வந்து அம்மனையும் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தா நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும்.